அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. சாரி, ஒரு 5 மினிட்ஸ் டிலே ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. Okay, right. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? One second. Okay, right. ஸ்ட்ரெயிட்டாக டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் 1, இயல் 2, இயல் 3 வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு தேர்வானது இயல் 4, இயல் 5, இயல் 6. ஓகேங்களா? மூன்றையும் சேர்த்து 25 வினாக்கள் தேர்வுகளாக நடைபெறும். பழைய புக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? மேபி 20லிருந்து 25 கேள்விகள் பழைய புத்தகத்திலிருந்து இடம் பெறலாம். ஓகேங்களா? நம்ம 20 கொஸ்டினுக்கு இவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டுதான் ஆகணும். ஓகேங்களா? 20 கொஸ்டின்ஸுக்கு கீழே இருக்கும் அப்படின்னா நம்மளால காம்படிஷனுக்குள்ள கூட வர முடியாது. ஓகேங்களா? ரைட். முதல் கேள்வி பாருங்க. பொங்கல் திருநாள் உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? பொங்கல் திருநாள் உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் என பாடியவர் யார்? முதலாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா முடியரசன். பொங்கல் திருநாளை பத்தி சொல்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அறிஞர் அண்ணா தான் நம்மளுக்கு அந்த லெசன்ஸ்ல அண்ணாவை பத்தி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த லைன் என்னது, முடியரசன் தான் சொல்லியிருப்பார். கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க இரண்டாவது கேள்வி. கீழ்கண்ட சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ப்ரொஜெக்டர் அப்படின்னா என்னதுன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? ப்ரொஜெக்டர் அப்படின்னா என்னது? பட வீழ்த்தி அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி. வாழ்க்கையில் நேரில் காண முடியாத பல இடங்களையும் நேரில் பார்ப்பதனை போலவே காட்டுகிறது என உருவாக்கப்பட்ட படம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்?
இது ஒரு சில பேர் வந்து தவறா சொல்லியிருக்கீங்க, திருத்திக்கோங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில் நேரில் காண முடியாத பல இடங்களையும் நேரில் பார்ப்பதனை போலவே காட்டுவது எது என உருவாக்கப்பட்ட படம் எது அப்படின்னா கல்வி படம் அப்படின்றதா சரியான விடை. ஓகேங்களா? ரைட். செய்தி படம் அப்படின்றது தவறான பதில். ஓகேங்களா? கல்வி படம் அப்படின்றதா சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? இதை தப்பா பண்ணுவாங்க, ஒரு டைம் மறுபடியும் எடுத்து பாருங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி, இறை செப்பு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறை செப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பொருள் கேட்டிருக்காங்க. இது வந்து 2017 குரூப் 2 கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். இறை செப்பு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காவது கேள்விக்கு என்ன பதில்? இறை செப்பு என்பதன் பொருள் என்ன? நான்காவது கேள்வி, இறை செப்பு அப்படின்னா என்ன பதில் அப்படின்னா option D is the correct answer. விடை நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? விடை எத்தனை வகைப்படும், வினா எத்தனை வகைப்படும், அதுல விடைனா எத்தனை வினானா எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. வினானா 6 வகைப்படும், விடைனா 8 வகைப்படும் அப்படின்னு எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் லைன் இதுதான் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இறை செப்பு விடை என்பது என்னது? ஒரே பொருளைத்தான் குறிக்கின்றன அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி, தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆறாவது கேள்விக்கு என்ன பதில்? ஐந்தாவது கேள்வி, தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர். ஐந்தாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா அப்பூதியடிகள் அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, ஒன்றுகளாம் எனும் திருப்பதிகம் பாடி இறந்த பிள்ளையை எழுப்பியவர் யார்? ஆறாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் எந்த நூற்றாண்டு அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. ஓகேங்களா? இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் இவர்களை பத்தி எல்லாம் கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்ல இதெல்லாம் ஒன்று. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஏழாவது கேள்வி, பெரிய புராணம் எத்தனை பாடல்களை கொண்டது? பெரிய புராணம் எத்தனை பாடல்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி.
பெரிய புராணம் எத்தனை பாடல்களை கொண்டது? சரியான பதில் என்னன்னா 4286 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு சில பேர் தவறா சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் திருத்திக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ல ஒரு கொஸ்டின்ஸ் எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? எத்தனை இந்த மாதிரி நம்பர் பேஸ்டு, டேட்டா பேஸ்டு, எந்த நூற்றாண்டு, எத்தனை இயல்கள் கொண்டது, எத்தனை விருதப்பாக்களால் ஆனது, எத்தனை கலிவெண்பாக்களால் ஆனது, பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் அடிக்கடி எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாக இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி. நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? எளிமையான வினாதான். ஓகேங்களா? பேச்சுக்கலை. ஓகேங்களா? நீங்க ஒழுங்கா படிச்சு அதை பத்தி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நாம அதை பத்தி ஒரு 5 மினிட்ஸ் ஆவது பேச முடியும். ஓகேங்களா? அப்ப நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே கற்றனாதான் என்ன பண்ண முடியும், பேச முடியும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னது? புறநானூறு அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 10வது கேள்வி. பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 4 இணைகள் கொடுத்திருக்காங்க, அதுல எருந்து வந்து பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? 10வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option D is the correct answer. ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடியது எல்லாமே சரியாக பொருந்தி இருக்கு. மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா வாட்டமாக இருத்தல். ஓகேங்களா? வாட்டமாக இருத்தல் அப்படின்றத இதற்கான சரியான பொருத்தமாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். உவகை அப்படின்னா மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஓகேங்களா? மலைமுகம் காணா பயிர் போல அது எப்படி மகிழ்ச்சியாவா இருக்கும்? பயிர் இல்ல, வாடி போயிரும். ஓகேங்களா? ரைட். அது வாட்டமாக இருத்தல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இது செய்வாயா என்றும் வினாவிற்கு கை வலிக்கும் என விடையளிப்பது என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது செய்வாயா என்னும் வினாவிற்கு கை வலிக்கும் என விடையளிப்பது டேஸ் எனப்படும். 11வது கேள்வி.
சூப்பர். ஓகேங்களா? கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? 00 ஹல்கே ஜென்னா கரெக்டா சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னன்னா உருவது கூறல் அப்படின்றது சரியான விடை. அதாவது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது செய்வாயா என்னும் வினாவிற்கு கை வலிக்கும் அப்படின்னு இனிமேல் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட்டாங்க அப்படின்னா அதற்கு பேர் உருவது கூறல். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி நடந்தது சொல்றாங்க அப்படின்னா அதற்கு பேர் என்னது? உற்றது உரைத்தல் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பாருங்க 12வது கேள்வி. நல்ல என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்ன? நல்ல என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்னன்னு கேட்கிறாங்க. 12வதுக்கு என்ன பதில்? Option D is the correct answer. ஓகேங்களா? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் கலியோடு, அகம்புறம் இத்திரட்டு எட்டும் எட்டு தொகை நூல்கள் அப்படின்றது அதை மனனம் செஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த 8 தொகை நூல்கள்ல இருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது குரூப் 2 இருக்கட்டும், குரூப் 1 ஆக இருக்கட்டும், குரூப் 4 ஆக இருக்கட்டும். ஓகேங்களா? ஒன்று 8 தொகை நூல்கள் 3 கொடுத்துட்டு 10 பாட்டு நூல்கள் 1 கலந்து கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? மேக்சிமம் அப்படிதான் கேட்பாங்க. ஓகேங்களா? நாம என்ன பண்ணுவோம், அதுல வந்து தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு, அதனுடைய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ படிச்சுட்டு போவோம். ஓகேங்களா? அவங்க சிம்பிளா கேட்டு போவாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 13வது. சாலர் சாலர் பலர் ஆகுபவே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் லைனு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? மறந்துடவே கூடாது. சாலார் சாலார் பாலர் ஆகுபவையே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்கிறாங்க. 13வது கேள்வி. சாலார் சாலார் பலர் ஆகுபவையே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். 13வது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? புறநானூறு அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, நற்றிணையை பாடியவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கணும். பாடல்களுடைய எண்ணிக்கை கேட்கல, பாடியவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேங்களா?
14வது கேள்விக்கு என்ன பதில்? Option C is the correct answer. 275 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க 15வது கேள்வி. சிவனை வணங்காமல் சிவனடியாரியாகிய திருநாவுக்கரசரை வணங்கியவர் யார்? பூசலாரா, காடவர் கோனா, இளையன்குடி மாறன் நாயனாரா, அப்பூதியடிகளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவனை வணங்காமல் சிவனடியாராகிய திருநாவுக்கரசை வணங்கியவர் யாரு? எளிமையான வினாதான். ஓகேங்களா? 15வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option A is the correct answer. Apputhiyadigal அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 16 மற்றும் 17 இரண்டையும் பாருங்க. கூற்று 1, கூற்று 2, இரண்டு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? திருநாவுக்கரசரை பத்தி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அந்த இரண்டு கூற்றுகளையும் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கூற்று 1, 2 சரியா, 1, 1 தவறு 2 சரியா, கூற்று 1 சரி 2 தவறா, கூற்று 1, 2 தவறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? 16வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option D is the correct answer. 1, 2 தவறு. ஓகேங்களா? திருநாவுக்கரசர் என்ன பண்ணாரு? ஒன்றுகளாம் அப்படின்ற பாடலை பதிகத்தை பாடிதான் இயற்றிருப்பார். ஓகேங்களா? சிதம்பரம் நடராசருக்கு பெருமாளுக்கு தான் என்ன வரும்? உலகெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஒன்றுகளாம் அப்படின்ற பாடல் எதற்கு வரும், உலகெல்லாம் அப்படின்ற பாடல் எதற்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். 17வது கேள்வி பாருங்க. ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல், அறவழியில் பொருளீட்டல் முதலிய தமிழர் தம் உயர் பண்புகளை தெள்ளத் தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 17வது கேள்விக்கு என்ன பதில்? ஓரறிவு அப்படின்னா என்னது? நற்றிணை அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். விருந்தோம்பல், அறவழியில் பொருளீட்டல். ஓகேங்களா? ரைட். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நற்றிணை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு விருந்து சாப்பிட போறோம்னா என்ன பண்ணுவோம்? அதற்கு இணையான ஒரு பொருட்களை தான் சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஒரு பொருளை மட்டுமே நம்ம எடுத்து சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ஓகேங்களா? அதற்கு இணையான இப்ப சோறு, அதுக்கப்புறம் குழம்பு, அதுக்கப்புறம் அப்பளம், ஊறுகாய், அதற்கு இணையான பொருட்களை நம்ம சாப்பிடுவோம். அப்ப நற்றிணை அப்படின்றது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 18வது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்கிறாங்க.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். 18வது கேள்வி. 18வது கேள்விக்கு என்ன பதில்? பெரிய புராணம் அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். பிரபா, மீரா, ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? ரைட். 0 0 கரெக்டா சொல்லியிருக்கீங்க. பெரிய புராணம் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். அடுத்து பாருங்க 19வது கேள்விக்கு பின்வருவனவற்றில் பொருந்தாதது எது? வல்லினம் மிகும் மிக இடங்கள் கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். 19வது கேள்விக்கு என்ன பதில்? 19வது கேள்விக்கான சரியான பதில் option B is the correct answer. ஓகேங்களா? தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா புத்தகத்தை ஒரு டைம் எடுத்து பார்க்கணும். அடுத்து பாருங்க, ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. ஓகேங்களா? ரைட், பார்த்து வச்சுக்கணும். ரைட், 0 0 கரெக்ட் சார். ஓகேங்களா? ரைட். ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? 20வது கேள்வி, ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? சூப்பர். 20வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா தொழிற்பெயர் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ஒழுக்கமாக இருக்கிறது அவனுடைய தொழில், அவ்வளவுதான், வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, உலகம் என்னும் தமிழ் சொல் டேஸ் என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. உலகுவா, உழவுவா, உளதுவா, உழவுவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூடாது. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வேற ஏதாவது அகாடமியில கொஸ்டின்ஸ் கிடைச்சா போட்டு பாருங்க. அண்ட் then பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமா பண்ண வேண்டியது என்னன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? மனனம் பண்ணாலும் சரி, இல்லை வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, அதை அப்படியே கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் 2016ல இருந்து பாருங்க. ஓகேங்களா? அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2010, 12 எல்லாம் பார்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. 2016ல இருந்து படிச்சீங்கன்னா தான் இப்ப இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸுக்கான சிலபஸ் அதில் தான் இருக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. 21வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் சரியான பொருளை தேர்வு செய்தல். இலவு காத்த கிளி போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ரைட். 22வது கேள்வி. 22வது கேள்விக்கு என்னது? Super, option C is the correct answer. ஓகேங்களா? ரைட். ஏமாற்றம் அடைதல், இந்த வடிவேல் காமெடியில கூட வரும் இல்லையா? அவர் திவ்யா அப்படின்ற பொண்ணை வந்து நிறைய நாள் வந்து விரும்பிட்டு இருப்பாரு. கடைசி காலத்துல அவங்க வந்து விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க. அப்ப கூட சொல்லுவாங்க, அப்ப இவர் கதை சொல்லுவார், ஒரு கிளி இருந்தது, அது வந்து அந்த பருத்தியிலிருந்து வந்த அந்த காய் இருந்தது, அதுல இருந்து பழம் வரும் பழம் வரும்னு எதிர்பார்த்தாங்க, லாஸ்ட்ல பஞ்சு மட்டும்தான் வந்தது. அதாவது வடிவேல் வந்து அதனால என்ன ஆயிட்டாரு, ஏமாற்றம் அடைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? அப்ப இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம் அடைதல் அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து பாருங்க, நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. தொகுத்தவர் கேட்கல, தொகுப்பித்தவர். சூப்பர். 23வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. பன்னாட்டு தந்த பாண்டிய மாறன் வழுதி. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 24, தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நடத்தப்பட்ட ஆண்டு. அதே மாதிரி நீங்க கரண்ட் அஃபேர் பேஸ்டு ஒரு கொஸ்டின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா யூனிட் 8, 9ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் எப்பயுமே கேட்பாங்க. அகழ்வாராய்ச்சி நடந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். சிவகலை அப்படின்னா எந்த ஊரு? ஓகேங்களா? ரைட். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் இப்ப கிருஷ்ணகிரி அப்படின்னா என்னது? மயிலாடும்பாறை. ஓகேங்களா? தருமபுரி அப்படின்னா என்னது? பெரும்பாலை. ஓகேங்களா? துலுக்கர்பட்டி அப்படின்னா என்னது? தூத்துக்குடி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களுக்கும் அகழ்வாய்வு நடந்துகிட்டு இருக்கு. அது எத்தனாவது கட்டம் அப்படின்றதும் படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னன்னா 1876 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ரைட். 25வது பாருங்க, தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 25வது கேள்வி. சூப்பர். 268 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். இந்த நான் வந்து 4 வருஷம் படிச்சிருக்கேன் சார், 3 வருஷம் படிச்சிருக்கேன், 5 வருஷம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. லாஸ்ட் 1 மந்த் எந்த அளவுக்கு நீங்க எஃபோர்ட் போடுறீங்களோ அதுதான் உங்களுடைய மதிப்பெண்ணை பிரதிபலிக்கும். ஓகேங்களா? நீங்க இதற்கு முன்னாடி 8 மாசம் தொடர்ந்து குரூப் குரூப் 1ல இருந்தோ இல்லை குரூப் 4ல இருந்தோ கண்டினியூஸா படிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அது யூஸ்ஃபுல்லா கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து படிச்சதை மட்டும் லாஸ்ட் 1 மந்த் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும், புதுசாலாம் எதுவுமே படிக்கக்கூடாது. புதுசா படிக்கிறீங்க அப்படின்னா அது கரண்ட் அஃபரா இருக்கலாம். ஓகேங்களா? மற்றது எதுவுமே தமிழோ இல்லை வந்து வேற எதுவுமே புதுசாலாம் எதுவுமே படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? ரைட், சரி, ஓகே. இன்னைக்கான தேர்வு நிறைவு பெற்றது. நாளைக்கான தேர்வு என்னது? 7, 8, 9. ஓகேங்களா? 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம் 7, 8, 9வது இயல்கள் நாளை தேர்வாக நடைபெறும். அடுத்த தேர்வு வந்து 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம் முழுவதும் 50 கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். ஓகேங்களா? ரைட். சரி, நம்ம 10வது முடிச்சதுக்கு அப்புறம் என்ன படிக்கலாம், வேறு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ்ல ரிப்ளை பண்றேன். Okay, thank you, thank you. நாளை சந்திப்போம்.